வாழைப்பழம் பார்த்துருப்போம் நம்ம, ரெண்டு பழங்கள் ஒன்றோட ஒன்று இயற்கையாக இணைஞ்சிருக்கும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதே போல் ருத்ராட்சம் இயற்கையாக இணைஞ்சிருக்கும். அது ஒரு பகுதி வந்து கௌரி, ஒரு பகுதி வந்து சங்கர். அதனால் அதுக்கு பேர் கௌரி சங்கர்னு பேர். ரெண்டுமும் வந்து குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையை கொடுக்குது. கௌரி சங்கர் நீங்கள் யார்கிட்டெல்லாம் பழகுறீங்களோ அவங்ககிட்ட எல்லாம் வந்து ஒற்றுமையை கொடுத்து ஒரு உன்னதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஆகவே கௌரி சங்கர் இந்த ஒன்றுலேருந்து பதினாலு, இது தவிர துதிக்க உள்ள ஒரு விநாயகர் ருத்ராட்சம் உண்டு. அது உங்களுடைய வாரனால எந்த விதமான தோஷம் இதெல்லாம் உங்களை அண்ட விடாமல் பாதுகாத்து வரக்கூடிய இத்தனை சேர்ந்துன்னா அந்த மாலைக்கு பேர் சித்த மாலைன்னு பேர். இதில் ஒன்றுலேருந்து பதினாலு வரையில் இருக்குது. இது கௌரி சங்கர், இது விநாயகர் ருத்ராட்சம். ஆக பதினாறு ருத்ராட்சங்கள் இந்த மாலையில் இருக்குது. பதினாறும் பற்றி பெருவாழ்வு வாழுங்கிற ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதோட இதனுடைய பேர் வந்து சித்த மாலைன்னு பேர். சித்த மாலைன்னா நம்ம மனசில் என்னென்ன, அதாவது மனங்கிறது சித்தம்தான், சித்தத்தில் என்னென்ன நினைக்கிறோமோ அதை சித்திச்சு கொடுக்கறதுக்கு பேர் சித்த மாலைன்னு பேர். நான் இந்த மாதிரி வாழணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், என் மனசில் என்னென்ன ஓட்டங்கள் ஓடுதோ அத்தனையும் இத்தனை தெய்வங்களும் சேர்ந்து எனக்கு அதை செயலாற்றக்கூடிய சக்தியை கொடுக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுமானா, நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த காலத்து அந்த காலத்து எஸ்எஸ்எல்சியில் படிச்சுட்டு ஒரு எம்பிஏ அரச அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய போஸ்ட்டுக்கு என்னை வந்து செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. காரணம் எங்களுடைய ஒர்க்கு, திறமை, இதுகள் எல்லாத்தையும் அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து காலையில் அந்த மாதிரி போட்டாங்க. அதில் இந்த பூம்புகாருங்கிற இதில் தான் நான் வந்து மேனேஜராகவும் இருந்தேன். மேனேஜராக இருந்து அங்கேருந்து ரிட்டையர் ஆகி எல்லாமே இது பண்ணி வந்துட்டேன். ரிட்டையர் ஆகி வந்த விட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் காலத்தில் என்னத்தை செய்ய போகிறீங்க? அதில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நல்ல குணம் உள்ளவர், அவர் என்ன செய்ய போகிறப்பா, நீ நீ வந்து தெய்வத்தை பற்றி இதை பற்றி அதை பற்றியுமா எப்பவும் சிந்தனையாக இருந்துக்கிட்டு இருக்கியே, உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்வேங்கன்னாரு. நான் இன்னும் யோசனை பண்ணலையான்னு. நீங்கள் இதே போல் இருக்கக்கூடியவங்க எதிர்காலத்தில் ஆன்மீக சம்பந்த பொருள்களை ஏதாவது வச்சு உன் காலத்தை தள்ளுற மாதிரி போகும், அது பிரத்தியாருக்கும் உதவியாக இருக்கும், உனக்கும் உதவியாக இருக்குன்னாரு. அந்த முறையில் தான் ருத்ராட்சத்தை வியாபாரத்துக்கு கொண்டு வரணுங்கிற தன்மை எனக்கு ஏற்பட்டது. அதை நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் பதினஞ்சு பௌர்ணமிக்கு இந்த ருத்ராட்சங்களை மட்டும் அப்போம்மா ஒரு ஐயாயிரம் ரூபா தான் முதல் முடக்கியிருந்தேன். ரெண்டாயிரம் நான் சொல்லுவேன் வருஷம் முதல் முதல் முடக்கி இது பண்ணும்போது பதினஞ்சு பௌர்ணமி அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு முத முத பூம்புகாரில் தான் நான் கண்காட்சியை தொடக்கினேன். அந்த கண்காட்சியில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பல வியா இவங்க கேட்குறது கொள்வது வைக்கிறது இந்த மாதிரி உள்ளது, நம்ம படித்தது வச்சது எல்லாம் அனுபவத்தையும் இது சொல்லும்போது அதுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் அவங்களோட தொடர்ந்து இந்தியா பூரா சுற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அவங்க போடக்கூடிய கண்காட்சிகள் எல்லாத்துக்குமே போயிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஜெய்ப்பூர் வரையிலும் போயிருக்கிறேன். பாம்பே, ஜெய்ப்பூர், அப்படியே பூனா இந்த மாதிரி லைனுக்கு போயிருக்கேன். நேரடியாக போனால் டெல்லி, ஹைதராபாத்து, டெல்லி இந்த மாதிரி போயிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிசா வரையிலும் போயிருக்கேன். இப்படி எல்லா பக்கமும் போயிட்டு பல விதமான இடத்துல கண்காட்சிகள் போட்டு நல்லா வரவேற்பை பெற்று எல்லாம் இது பண்ணி வந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சொந்தத்தில் போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம சொந்தத்தில் போட்டு.